ஓம் நமோ நாராயணாய நமக. குருவே துணை. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Astro Barath Kannan பேசுகிறேன். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பெண்மணியின் உதாரண ஜாதகம். இந்த பெண்மணி யாகப்பட்டவள் தற்கொலை செய்து, அதாவது தூக்கு போட்டுன்னு இறந்த ஒரு பெண்மணியின் ஜாதகம் தான் இது. எதனால் இந்த பெண் தூக்கு போட்டுக்குன்னு இளம் வயதில் மரணித்தார், தன்னைத்தானே மாற்றி மாய்த்து கொண்டார், இந்த அற்பாயுளுக்குரிய காரக கிரகங்கள் பாவநிலைகள் என்ன என்பதை இப்போ நம்ம டீப்பாக பார்க்க போகிறோம், சரிங்களா? என்னென்ன கிரகநிலைகள் இந்த பெண்மணியின் ஜாதகத்தின் மிக்ஸ் பண்ணி இருந்ததுனால, என்ன பாவநிலைகள் எப்படி எப்படிலாம் தொடர்பு கொண்டதுனால இந்த பெண்மணிக்கு இளம் வயதில் மரணம் ஏற்பட்டது என்பதை தான் இப்போ நம்ம ஆர ஆராய முற்பட போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம ஆளுங்கிரகங்களை துல்லியமாக செட் பண்ண செட் பண்ணி நம்ம வச்சுக்கணும், சரிங்களா? அதற்கு நம்ம ஆளுங்கிரகங்கள் ஆளுங்கிரகங்களை துல்லியமாக செட் பண்ணுறதுக்கு நம்ம கோச்சார கிரகங்களில் சந்திரனோட நிலையை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக சந்திரன் உப உப நட்சத்திரத்தில் என்ன கிரகத்தில் இருக்குது, உப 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 நட்சத்திரத்தில் என்ன கிரகத்தில் இருக்குது நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். டபுள் எஸ்ல கேதுவோட நட்சத்திரத்துலேயும் ட்ரிபிள் எஸ்ல புதனோட உப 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 நட்சத்திரத்துலையும் இருக்குது, சரிங்களா? அப்போ இந்த கேது புதன் ரெண்டு கிரகமும் முக்கியமான கிரகங்களாக இருக்குது. இந்த ரெண்டு கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகத்தை எடுத்துன்னு போய் எது கிட்ட வச்சு நம்ம டைம் செட் பண்ணுற மாதிரி இருக்குதோ அந்த கிரகத்தை எடுத்துன்னு போய் நம்ம லக்ன பாவத்தில் உப உப நட்சத்திரத்துலேயோ அல்லது உப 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 நட்சத்திரத்துலேயோ இந்த கேது மெர்க்குரிய ரெண்டு பிளான்ட்ல ஏதாவது ஒரு பிளான்ட் எடுத்துன்னு மிக்ஸ் நம்ம எடுத்துன்னு போய் வச்சிடணும். அப்படி பார்க்கும்போது நான் இந்த இடத்துல மூன் வந்து புதனோட, அதாவது சந்திரன் புதனோட உப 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 நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த புதன் என்பது ரெண்டு தடவை இங்கே வந்திருக்கு பாருங்க. உப நட்சத்திரமாகவும் வந்திருக்கு, உப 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 நட்சத்திரமாகவும் வந்திருக்கு, சரிங்களா? அப்போ இந்த புதன் என்பது இங்கே முக்கிய பங்கு வகிக்கிறதுனால இந்த புதன் என்ற கிரகத்தை நான் அவங்க பிற அந்த பெண் பிறக்கும் போது இருக்கிற லக்ன பாவ உப உப நட்சத்திரத்தில் புதனை வைத்து துல்லியமாக ஆளுங்கிரகங்களை செட் பண்ணி இந்த டைமை வந்து துல்லியமாக குறிச்சாச்சு, சரிங்களா? அடுத்து நம்ம இப்போ என்ன கிரக நிலைகள் என்ன பாவ நிலைகள் என்பதை இப்போ நம்ம ஆராய முற்பட போகிறோம், சரிங்களா? இந்த பெண் வந்து எப்படி இறந்தானா, தூக்கு போட்டுக்குன்னு இறந்துருக்கான்னு நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன். இந்த பெண் பத்தாம் வகுப்பு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிக்கும்போது பள்ளியில் சில மாணவர்களின் கேளிக்கை, அசிங்கம், அவமானம், அதுக்கப்புறம் ஆசிரியர்கள் மூலம் வந்த தொந்தரவுகள், சரிங்களா? சக மாணவர்கள் மூலமாக வந்த தொந்தரவுகள், சக மாணவர்கள் மூலமாகவும் ஆசிரியர் மூலமாகவும் ஒரு வெறுத்து ஒதுக்கக்கூடிய வெறுத்து வெறுத்து வெறுக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு தான் இது. இந்த இந்த இவர்கள் வெறுக்க வெறுத்து ஒதுக்கும்போது அந்த தாழ்வு மனப்பான்மை இந்த பெண்மணிக்கு இந்த பெண்மணிக்கு ஏற்படுகிறது. அந்த தாழ்வு மனப்பான்மையை போக்கும் விதமாக இந்த பெண்மணியாகப்பட்டவள் தன் தந்தை தாயிடம் இந்த பொண்ணோட பிரச்சனையை போய் சொல்லிக்கிறா. அவங்க என்ன பண்ணாங்க, டென்த்து தானே, டென்த்து முடிக்கிட்டோம், அதுக்குள்ளே என்ன பண்ணணும், கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக கவனிக்காமல் விட்டுட்டு இருக்கிறாங்க. அதன் விளைவு தான் இந்த பெண்ணின் இறப்பு. சரிங்களா? தன் உயிரை மாய்த்து கொண்ட இந்த பெண்ணின் இறப்பு. சரிங்களா? இது போல தாழ்வு மனப்பான்மை கொண்டு இந்த இளம் வயதில் இருக்கக்கூடிய இது போன்ற அமைப்புகளில் உள்ள இந்த மனிதர்களின் ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த பெண் வந்து எப்போ இறந்தானா சனி தசை, செவ்வாய் புத்தி, சுக்கிரன் அந்தரம், சூரியன் சூட்சமம், குரு பிராணா. சரிங்களா? பிராணா என்பது சூட்சமத்தை ஒன்பது பங்கு பங்குகளாக பகுதிகளாக பிரித்து வருவதுதான் பிராணா. அப்போ குருவின் பிராணத்தில் கடைசியில் இறந்திருக்கிறார். சரிங்களா? இந்த பெண் எப்போ இருந்தானா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று. அப்போ குரு பிராணா ஓடிக்கொண்டு இருந்தது. சரிங்களா? நம்ம இந்த அளவுக்கு துல்லியமாக பார்க்கறதுனால தான் இந்த எக்ஸாக்ட் இந்த பிராணான்றது மூலமாக நம்ம போய் பார்க்குறோம். சரிங்களா? இப்போ சனி தசா, செவ்வாய் புத்தி, சுக்கிரன் அந்தரம், சூரியன் சூட்சமும், குரு பிராணா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்றைக்கி இறந்துருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த கிரகநிலைகள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது முதல்ல நம்ம எதை முக்கியமாக பார்க்கணுன்னா பிளானட்ஸ் பார்க்கும்போது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பாவங்களை போய் பார்த்துருவோம். முதல்ல இதுக்கு லக்ன பாவம் தான் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். சரிங்களா? இந்த பெண் இறந்திருப்பது என்பது வெளியில் யாரும் வந்து இந்த பெண்ணை சாவடிக்கலை, தன்னாலேயே தன்னை மாய்த்து கொண்டதால் தான் தான் தனக்கு எதிரி என்பதன் மூலமாக இந்த லக்ன பாவத்தை நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. லக்ன பாவம் என்பது அந்த மனிதரை குறிக்கக்கூடிய ஜாதக கட்டத்தில் அந்த மனிதரை எந்த பாவம் குறிக்கும் என்றால் லக்ன பாவம். ஏனென்றால் உயிர் என்பது லக்ன பாவத்தில் இருக்கிறது. சரிங்களா? மூளை என் மூளையில் தான் உயிர் இருக்கிறது. சரிங்களா? ஒரு மனிதன் எப்போது இறந்தார் என்று சொல்லுவாங்கன்னா ஹார்ட்டு பம்ப் பண்ணல ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா இறந்தான்னு சொல்ல மாட்டாங்க. கையை பிடிச்சி பார்த்துட்டு நரம்புலாம் ஓடலை அது பார்த்துட்டு இறந்துட்டான்னு சொல்ல மாட்டாங்க. எப்போ வந்து பிரெயின் செல்ஸ் டெட் ஆகுதோ, பிரெயின் வந்து செயல் இருந்து போதோ, அப்போ தான் டெட்டுன்னு பிரெயின் டெட், சரி இறந்தார் இறந்து விட்டார் என்று சொல்வார்கள். அப்போ உயிர் என்பது லக்ன பாவத்தை குறிக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒருவரின் எண்ண ஓட்டங்கள், அந்த மனிதர் எவ்வாறு சிந்திக்கிறார், நல்ல முறையில் சிந்திக்கிறாரா, தீய எண்ண ஓ எண்ண ஓட்டங்களில் இருக்கிறாரா, தாழ்வு மனப்பான்மையில் இருக்கிறாரா, சரிங்களா? அவர் எப்படி மற்றவங்கிட்ட பழகுவார், அவர் எல்லாம் எப்படி பழகுவார்ன்றதோட அவர் எப்படி தாழ்வு மனப்பான்மையில் தன்னைத்தானே தாழ்த்திப்பாரா, சரிங்களா? அனைவரும் வெறுக்கக்கூடிய ஜாதக அமைப்பா, சரிங்களா? எல்லாமே நம்ம லக்ன பாவத்தை வச்சு நம்ம பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி இந்த லக்ன பாவம் இந்த பெண்மணிக்கு எப்படி இருக்குது என்பதை நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு துர்மரணம் என்பவர் அவர் அவரே சாவடிச்சுக்கிறதுனால இந்த லக்னம் என்பது அவரை குறிக்கும், அவர் மூலமாக இவருக்கு இறப்பு. சரிங்களா? அப்போ லக்ன பாவம் என்பது முக்கிய பங்கு வகிக்குது. இந்த இடத்துல அடுத்து என்ன பார்க்கணும் என்றதை நம்ம அடுத்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு லக்ன பாவத்தை பார்ப்போம். இந்த லக்ன பாவம் பாருங்கள். லக்ன பாவ ஆரம்ப முனையின் உபநட்சத்திரமாக குரு வந்து குரு ஒன்று ஏழு பதினொன்று ஆகிய பாவ முனைக்கு உபநட்சத்திரமாக வந்திருக்கு. வந்து நின்ற நட்சத்திரம் சுக்கிரன், நின்ற உபநட்சத்திரமும் சுக்கிரன். தொடர்புகள் என்பது ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு என்று தொடர்பு பெற்றிருக்கு. இந்த இடத்துல நின்ற நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் ரெண்டுமே சுக்கிரனாக வந்ததுனால இங்கே ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு என்ற அவயோக பாவ தொடர்புகள் பெற்றிருப்பதனால் இங்கு ரெண்டு ரெண்டுமே சுக்கிரனாக இருக்கிறதுனால இந்த இடத்துல ஆறு எட்டு பன்னெண்டு என்பது இங்கு வலிமையாக வேலை செய்து ஒரு மனிதனை கெடுக்கக்கூடிய பாவங்கள் ஒன் எட்டு என்ற ஒரு பாவம் வந்தாலே போதும். இந்த இடத்துல ஆறும் வந்துருச்சு, எட்டு வந்துருச்சு. சரிங்களா? இருந்தாலும் ஒரு ரெண்டு ஆறுன்றது கூட வந்து ச எட்டுக்கு சம சப்தம பாவமான ரெண்டு வந்திருக்கு, பன்னெண்டுக்கு சம சப்தம பாவமான ஆறு வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம ஓரளவுக்கு ரிலீஃப் சொல்லலாம். ஆனால் கஷ்டம்தான். ஏன்னா இந்த இடத்துல எட்டு பன்னெண்டுன்றது சுக்கிரன் ரெண்டு தடவை வந்து கொஞ்சம் வலிமையாக தொடர்பு கொள்ளுது. சரிங்களா? இதன் மூலமாக இந்த லக்ன பாவம் என்பது ரொம்ப கெட்டு கிடக்கு. உயிருக்கு ஆபத்து, மூளைக்கு ஆபத்து. சரிங்களா? பிரெயின் டெட் ஏற்படக்கூடிய ஒரு பெண்மணியின் ஜாதகம் தான் இது. அடுத்து நெக்ஸ்ட்டு பாவ காரகத்துவத்தை பார்த்தாச்சு. அடுத்து கிரக காரகத்துவத்தில் நம்ம ஆயுள் காரகன், தொழில் காரகன், கர்ம காரகன் என்ற பல பெயரில் அழைப்போமே அந்த சனி. சரிங்களா? அந்த சனியை தான் நம்ம ஃபஸ்ட்டு போய் பார்க்கணும். அந்த அவன் தான் ஆயுள் காரகன். ஏனென்றால் வயதானவர்களை குறிக்க ஒரு மனிதன் வயதாக வயதான காலம் வரை இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாதா என்பதை தீர்மானிப்பது இந்த சனி. இந்த சனியை வைத்து தான் நாம் ஒருவரின் ஆயுளை தீர்மானிப்போம். அடுத்து நம்ம பிளானட்டில் சனியை பார்க்கும்போது பாருங்கள், மேலோட்டமாக பார்த்துட்டோம். சனி எப்படி இருக்குது? நான்காம் பாவத்துக்கும் ஒன்பதாம் பாவத்துக்கும் பதினாறாம் பாவத்தை இந்த மூணு நான்கு ஒன்பது பதினோரு ஆகிய பாவ முனையின் பாவ ஆரமுனையின் உபநட்சத்திரமாக சனி வந்திருக்கு. சனி வந்து நின்ற நட்சத்திரமும் சனி, உபநட்சத்திரம் சூரியன். தொடர்புகள் நான்கு ஏழு ஒம்பது பதினொன்று எப்படி தொடர்பு கொண்டிருக்கு. சரிங்களா? அடுத்து நம்ம இப்போ பிளானட்டரி எக்ஸ்டென்ஷன் மூலமாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? இப்போ இங்கே பிளானட்டரி எக்ஸ்டென்ஷன் மூலமாக இப்போ நம்ம ஜென்ரலாக பார்த்துட்டா இங்கே எப்படி இருக்குது? சனின்றது நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? அப்போ பிளானட்டரி எக்ஸ்டென்ஷன் மூலமாக பார்க்கும்போது எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துருவோம். ரெண்டு விதத்தை பார்க்கணும். லக்னபாவ ஆரவ முனை யார்? குரு. குரு பிளானட்டரி எக்ஸ்டென்ஷன் மூலம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அடுத்து ஆயுள் காரகன் சனி பிளானட்டரி எக்ஸ்டென்ஷன் மூலமாக எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். சரிங்களா? குரு பாருங்கள், குரு ஒன்று ஏழு பதினோராம் பாவ ஆரமுனையின் உபநட்சத்திரமாக வந்திருக்கு. சரிங்களா? அது நின்ற நட்சத்திரம் சுக்கிரன், நின்ற உபநட்சத்திரம் சுக்கிரன். தொடர்புகள் மூலமாக நின்ற உப உப நட்சத்திரம் ராகு. சரிங்களா? ராகு என்ற காரகத்துவம் எதையும் விரிவுபடுத்துவது, விகாரம் என்பது ராகுவின் காரகத்துவம். இந்த இடத்துல சுக்கிரன்றவர் ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய பாவமுனையின் ஆரமுனையின் உபநட்சத்திரமாக வந் உபநட்சத்திரமாக வந்திருக்கு. அது குரு நின்ற உபநட்சத்திரமும் சுக்கிரன் தான். குரு நின்ற உப நட்சத்திரம் ராகு. ராகு வந்து மூணு ஐந்து ஒன்பதாம் பாவ ஆரமுனையின் உபநட்சத்திரமாக வந்திருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த குரு ஆகப்பட்டது ஒன்று பத்து பன்னெண்டு ஆகிய பாவ ஆரம்ப முனைக்கு உப உப நட்சத்திரமாக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த சுக்கிரன்றது ரெண்டாம் பாவ ஆரம்ப முனையின் உப உப நட்சத்திரமாக வந்திருக்கு.
இந்த குரு நின்ற உபநட்சத்திரம் சுக்கிரன் அதே ரெண்டாம் பாவ ஆரமுனியின் உப நட்சத்திரமாக வந்திருக்கு. இந்த குரு நின்ற உப நட்சத்திரம் ராகு ஆறாம் பாவ ஆரமுனியின் உப நட்சத்திரமாக வந்திருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு குரு எந்த பாவ ஆரமுனைக்கும் நட்சத்திரமாக வரலை, ஆனால் பத்து பன்னெண்டு என்ற ஆகிய பாவமுனைக்கு உப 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 நட்சத்திரமாக ட்ரிபிள் எஸ்ஸாக வந்திருக்கு. இந்த சுக்கிரனும் ரெண்டு ரெண்டு ரெண்டாம் பாவ ஆரமுனியின் உப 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 நட்சத்திரமாக வந்திருக்கு. ராகும் ஆறாம் பாவ ஆரமுனி உப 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 நட்சத்திரமாக வந்திருக்கு. சரி, இந்த இடத்துல ஏழாம் பாவம் என்பது மக்கள் தொடர்பு. சரி, அனைவருக்கும் பழக அனை அனைவருக்கும் சகஜமாக பழகிறது அந்த ஏழாம் பாவின் காரகத்துவம். சரிங்களா? பதினோராம் பாவம் என்பது நினைத்த காரியத்தை நினை நிறைவேற்றக்கூடிய பாவம் பதினோராம் பாவம். நம்மளோட அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய பதினோராம் பாவம். அப்போ இதுதான் மூலபாவம். இந்த ஜூபிட்டர் குரு வச்சுக்கிற பாவம் மூலபாவம். இது பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறக்கூடாது. அது ந இந்த இந்த அபிலாஷைகள் நிறைவேறுவதும் மக்களிடம் சகஜமாக பரவுவதும் எப்போ நம்மளுக்கு தெரியும்னா இந்த உபோப நட்சத்திரத்தில் இறுதியில் தான் நம்ம தீர்மானிக்க முடியும். அது தொடர்புகள் மூலமாக தான் தீர்மானிக்க முடியும். ஆரம்பத்திலே நம்ம தீர்மானித்து விடக்கூடாது. சரி, அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல பாருங்கள், குரு என்பது ஒன்று ஏழு பதினொன்றாம் பாவம் ஆறாம் மணிக்கு உபநட்சத்திரமாக வந்திருக்கு, அது பிரச்சனை கிடையாது. அடுத்து பாருங்கள், பத்து பன்னெண்டு ஆகிய பாவ மு பாவ ஆறாம் மணிக்கு உப உப நட்சத்திரமாக வந்திருக்கு. சரிங்களா? இந்த பன்னெண்டாம் பாவம் என்பது பத்தாம் பாவத்தை கெடுக்க ஒன்றாம் பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவம். சரிங்களா? அடுத்து இந்த பத்தாம் அதுக்கப்புறம் இந்த பன்னெண்டாம் பாவத்தை ஏழு பதினோராம் பாவங்கள் கெடுத்துவிடும். ஏன்னா இந்த ஏழாம் பாவம் என்பது பன்னெண்டாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பதினோராம் பாவம் என்பது பன்னெண்டாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம். சரி, நெக்ஸ்ட்டு இந்த பன்னெண்டு பத்து என்பது இங்கே வலுவாக வேலை செய்யாது. அடுத்து இந்த ப இங்கே குரு நின்ற குரு வந்து பத்து பன்னெண்டாம் பாவத்துக்கு உப நட்சத்திரமாக இருக்குது, அதுவும் இங்கே வேலை செய்யாது. ஏன்னா இந்த பத்து பன்னெண்டாம் பாவத்தை இந்த இங்கே பாருங்கள், இந்த பன்னெண்டாம் பாவத்தை இந்த ஏழு பதினோராம் பாவங்கள் உடைத்துவிடும். ஆனால் இந்த ஏழு பதினோராம் பாவத்தை இந்த பத்து பன்னெண்டாம் பாவம் இந்த பத்தாம் பாவம் என்பது உடைத்துவிடும். ஏனென்றால் இந்த ஏழாம் பாவத்துக்கு ஏழாம் பாவத்தை உடைக்கக்கூடிய பாவங்கள் ரெண்டு ஆறு பத்து. அப்போ ஏழாம் பாவத்துக்கு நான்காம் பாவமாக இந்த பத்தாம் பாவம் வருகிறது, பதினோராம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவமாக இந்த பத்தாம் பாவம் வருகிறது. அப்படி இருக்கும்போது இந்த ஏழு பதினோராம் ஆகிய பாவங்கள் பன்னெண்டாம் பாவத்தை உடைக்காது. ஏனென்றால் இந்த ஏழு பதினோராம் பாவமே இங்கு ப இந்த பத்தாம் பாவத்தை உடைத்து விடுகிறது. சரிங்களா? அப்போ பத்து பன்னெண்டு என்பது இங்கு வேலை செய்யும். இது உள்ளுக்குள்ளே வேலை செஞ்சுன்னு இருக்கும் ஏழு பதினொன்று. ஏன்னா இது உபநட்சத்திரமாக இருக்கிறதுனால உபநட்சத்திரமாக இருக்கிறதுனால இது கொஞ்சம் அறுபது சதவீதம் வலுவாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் இருக்கும். ஆனால் இந்த பத்து பன்னெண்டாம் பாவம் வேலை செய்யும். அதுக்கப்புறம் இந்த பத்தாம் பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவங்கள் ஒன்று ஐந்து ஒன்பது. ஒன்றாம் பாவம் என்பது எதையும் அனுபவிக்கும் யோகம் என்பதால் அது வந்து எந்த பாவத்துக்கும் நாலு எட்டு பன்னெண்டா செயல்படாது. அப்போ இந்த பத்து பன்னெண்டும் செயல்படும். பத்து பன்னெண்டு என்பது நாற்பது சதவீதம் செயல்படும். நாற்பது சொல்கிறத விட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் செயல்படும். இந்த ஒன்று ஏழு பதினொன்று என்பது அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் செயல்படும். அப்போ இந்த இடத்துல கையில் வச்சுருக்கும் போது பத்தாம் பா அந்த பன்னெண்டாம் பாவம் என்பது தாழ்வு மனப்பான்மையை குறிக்கும். சரிங்களா? லக்ன பாவம் தான் ஒருத்தவங்களோட செயல்திறன், நம்ம சிந்திக்கும் திறன். அந்த சிந்திக்கும் திறனை கெடுக்கக்கூடியது இந்த பன்னெண்டாம் பாவம். அப்போ தாழ்வு மனப்பான்மை. அப்போ ஜாதகி ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை இருப்பார். அதே சமயம் மக்களோடு அணுகியும் நடப்பார். அதுக்கப்புறம் தன்னோட அபிலாஷைகள் என்பது நிறைய நிறைய அபிலாஷைகளை தன்னகத்தில் வைத்திருப்பார். அப்போ இவ்வளோ விஷயத்துக்கு காரகத்துவமாக குரு மூலபாவத்தில் வச்சுனுக்குது. இது வந்து தொடருமா தொடராதா என்பது சம்பவத்தின் முதல் பகுதியான குரு நின்ற நட்சத்திரமான சுக்கிரன் முடிவு செய்யும். சரிங்களா? சுக்கிரன் என்பது ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு என்ற பாவ ஆரமுனைக்கு உபநட்சத்திரமாக வந்திருக்கு. மேலும் ரெண்டாம் பாவத்துக்கு உப உப நட்சத்திரமாகவும் உப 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 நட்சத்திரமாக வந்திருக்கு. சரிங்களா? இந்த ரெண்டு ஆறு என்பது ஏழு பதினொன்றை உடச்சிடும். சரிங்களா? சுத்தமாக உடச்சிடும் இது வந்து. சரிங்களா? ஏன்னா வந்து உபநட்சத்திரம் இது ரெண்டு ஆறு, சுக்கிரன் வந்து ரெண்டு ஆறு ஆவ பாவமுனைக்கு உபநட்சத்திரமாக இருந்ததுனால இது சிக்ஸ்டி பர்சன்ட் செயல்படுறதுனால இந்த ஏழு பதினொன்று உடச்சிடும். ஏழு பதினொன்று உடச்சிட்டு இந்த பத்து பன்னெண்டு என்பது இந்த ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு கூட சேர்ந்து அப்படியே வேலை செய்யும். அப்போ முதல் கட்டத்திலே மோசமாக இது இப்படி தான் செயல்படுமா? அப்போ தன்னைத்தானே மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. இவர் எட்டாம் பாவம் வலி, வேதனை, துன்பங்கள், அசிங்க அவமானங்கள் எல்லாம் தரக்கூடியது. அசிங்க அவ அவமானங்கள்னா யார் மூலமாக? பெண். பெண் என்பது சுக்கிரன் என்பது பெண். அப்போ தன் சக மாணவிகள் மூலமாகவே அசிங்க அவமானம். சரிங்களா? குரு இல்லை மூலபாவம் என்பது குருவாக இருப்பதால் ஆசிரியர் மூலமாகவும் ஒரு வெறுத்து உருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ இந்த சுக்கிரனே வந்து நட்சத்திரமாக உபநட்சத்திரமாக வந்ததுனால இப்போ இந்த சுக்கிரன்றது இங்கே வலுவாக வேலை செய்யுது. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு சுக்கிரன் ஒரு நட்சத்திரத்தில் மட்டும் சுக்கிரன் இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. உப நட்சத்திரம் மாறிச்சுன்னா கொஞ்சம் தப்பிச்சிக்கலாம். இது ரெண்டுமே சுக்கிரனாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு என்பது வலிமையாக வேலை செய்யறதுனால ஒரு வலி, வேதனை, துன்பங்கள், அசிங்க அவமானங்கள் சக பெண்கள் மூலமாகவும் அப்புறம் சக ஆசிரியர்கள் மூலமாகவும் வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு தான் இந்த இந்த பெண்மணியின் ஜாதக அமைப்பு. அப்போ இதனால தான் இந்த பெண் என்ன என்ன பட்டா, தன்னோட ஸ்கூலை மாற்றிடுங்கப்பா, எனக்கு வந்து இந்த ஸ்கூலில் படிக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொன்னால் அது அவங்க கேட்காத பட்சத்தில் தன்னைத்தானே மாய்த்து தூக்கு போட்டு இறந்துக்கினாங்க. அப்போ இது வந்து ராகு, அதாவது குரு வந்து ராகுவோட உப நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த உப நட்சத்திரத்தில் ராகு இருக்கிற ராகு மூணு ஐந்து ஒன்பதாம் பாவத்தை கையில் வச்சிருக்கு. சரிங்களா? மூணு ஐந்து ஒன்பதாம் பாவ ஆறாம் முனையின் உபநட்சத்திரமாக ராகு வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆறாம் பாவ ஆறாம் முனையின் உப நட்சத்திரமாகவும் ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவ ஆரம்ப முனையின் நட்சத்திரமாகவும் ஆறாம் பாவ ஆரம்ப முனையின் உப உப நட்சத்திரமாகவும் வந்திருக்கு. சரிங்களா? இந்த இடத்துல இந்த ஐந்து ஒன்பதாம் பாவம் வேலை செய்யுமான்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்யாது. ஏன்னா இந்த ஐந்து ஒன்பதாம் பாவத்தை கெடுக்கக்கூடிய எட்டு பன்னெண்டு என்ற பாவங்கள் இங்கே வர்றதுனால இது இங்கே வேலை செய்யாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் பாவம் இந்த எட்டு எட்டு பன்னெண்டு கெடுத்துருமே, அப்போ இந்த ஐந்து ஒன்பது எட்டு பன்னெண்டு கெடுக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மூணாம் பாவத்தையும் இங்கே உடைக்கக்கூடிய ரெண்டாம் பாவம் இந்த இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையும் சேர்ந்து நட்சத்திரலையும் உபநட்சத்திலையும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த மூணாம் பாவமே வேலை செய்யாது. அப்படி எங்கேருந்து வேலை செய்யுது? அப்போ இந்த ரெண்டாம் பாவத்தை செயலிழக்க வச்சிருது, இந்த மூணாம் பாவத்தை செயலிழக்க வச்சிருது இந்த சுக்கிரன் வச்சிருக்கிறது ரெண்டாம் பாவம். அப்போ மூணாம் பாவம் செயலிழக்கிறதுனால இந்த சுக்கிரன் வச்சுக்கிற எட்டு பன்னெண்டை இந்த மூணாம் பாவம் உடைக்காது. உடைக்காத பட்சத்தில் இந்த அஞ்சு ஒன்பதாம் பாவத்தை இந்த எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் உடைத்து இந்த இடத்த தொடர்பு மூலமாக ராகு நல்ல பாவத்தை தொடர்பில் வைத்திருந்தாலும் இங்கே வேலைக்கு ஆகாது. ஏன்னா இந்த இடத்துல வலுவாக இங்கே எட்டு பன்னெண்டு சுக்கிரன் ரெண்டு இடத்துலையும் வச்சிருக்கு, நட்சத்திரம் மூலமாகவும் உப நட்சத்திரம் மூலமாகவும். அதுவும் பத்தாமல் இந்த ராகு வேற இறுதியில் ஆறாம் பாவ ஆறாம் பாவ உப உப நட்சத்திரமாகவும் உப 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 நட்சத்திரமாகவும் வந்திருக்கு. ஆறாம் பாவம் என்பது ஏழு என்ற மக்கள் தொடர்பை ஒடுக்கு உடைக்கக்கூடிய பாவம் இந்த ஆறாம் பாவம். தனிமை என்பது ஆறாம் பாவத்தின் காரகத்துவம். அப்போ மக்கள் தொடர்பு என்பால் தன் சக நண்பர்கள் மூலமாகவும் அதாவது ஆசிரியர்கள் மூலமாகவும் அனைவராலையும் ஒதுத்து தனிமையிலிருந்து இருந்து வாடி இறுதியில் இறக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இந்த குரு. இந்த குருவே லக்ன பாவ ஆரமுனியின் உபநட்சத்திரமாக வந்ததுனால இந்த பெண்ணுக்கு தன்னைத்தானே மாய்த்து கொண்டு இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சரிங்களா? இப்போ குருவை பார்த்தாச்சு. அடுத்து நம்ம சனியை பார்க்க போகிறோம். நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் பார்க்கும்போது சனி எப்படி இருந்தது, சனி எப்படி இருந்து பாருங்கள். தொடர்பு மூலமாக நாலு ஏழு ஒம்பது பதினொன்று. நாலு என்பது என்ன? ஆரம்ப கல்வி என்பது நான்காம் பாவத்தை குறிக்கும். ஏழாம் பாவம் என்பது ஏழாம் பாவம் என்பது எதை குறிக்கும்? மக்கள் தொடர்பு என்பது ஏழாம் பாவத்தை குறிக்கும். சரிங்களா? இந்த ஒன்பதாம் பாவம் என்பது தெய்வ அனுகிரகம், உயர்கல்வி, இது போன்ற விஷயங்கள் என்பது ஒன்பதாம் பாவத்தை குறிக்கும். தந்தை தந்தையின் உறவு என்பது ஒன்பதாம் பாவத்தை குறிக்கும். அப்போ தந்தையின் தந்தையின் உறவு என்பது நன்றாக இருக்கும், மக்கள் தொடர்பும் இருக்கும். ஒரு ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய சூழ்நிலை, நிறைத்த அபிலாஷங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஒரு கிரகமாக தான் இந்த இந்த சனி ஆகப்பட்டவர், ஆயுள் காரகனான சனி இருக்கிறார். ஆனால் அது தொடர்புக்கு மூலமாக நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்றதை நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது. சரிங்களா? இந்த தொடர்புகள் மூலமாக பாருங்கள், மிக மேக்ஸிமம் முக்கிய ஒரு விஷயம், இந்த இந்த சனி என்பது இங்கே வலிமையாக வேலையே செய்யலை. ஏன்னா சனி என்பது எந்த பாவ ஆரம்ப முனைக்கும் உபநட்சத்திரமாக வராதனால அது ஒரு பெர்சன்டேஜ் இது இறந்துருச்சு இறந்துருச்சு. இது உப உப நட்சத்திரத்தின் நான்கு ஒன்பது பதினோராம் பாவ ஆரம்ப முனையின் உப நட்சத்திரமாக இருக்குது. ரெண்டு ஆறு பத்து ஆகிய பாவ முனையின் நட்சத்திரமாகவும் நான்கு ஒன்பது பத்து ஆகிய பாவ முனையின் உப உப நட்சத்திரமாகவும் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல இந்த இடத்துல சனியே கொஞ்சம் வலுவாக இல்லை. சரி, வலுவாக இல்லைனாலும் தொடர்பு மூலமாக வலுவாக இருக்கான்னு பார்த்தானா சனி வந்து நட்சத்திரமாகவும் சனியாகவே இருந்து இருக்குது. அப்போ இந்த நான்கு ஒன்பது பதினோராம் பாவம், இந்த ரெண்டு ஆறு பத்தாம் பாவம் என்பது ரெண்டு இடத்துல இப்போ போட்டி போட்டுக்கும், யார் பெரியவன்றதுல போட்டி போட்டுக்கும். இந்த நான்கு ஒன்பது பதினோராம் பாவம் என்பது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பவர் இருக்குது. இங்கே நட்ச ஏன்னா அது வந்து உப நட்சத்திரமாக வரதுனால இந்த ரெண்டு ஆறு பத்துக்கு ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வலிமை இருக்குது. ரெண்டு இடத்துல சண்டை போட்டுக்கும் போது இந்த இடத்துல பாருங்கள், இந்த பதினோராம் பாவம், இந்த இந்த ஒன்பதாம் பாவம் என்பது ரெண்டு ஆறு பத்து ஆகிய பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவங்கள் ஒன்பதாம் பாவம். சரிங்களா? இந்த பதினோராம் பாவத்தை கெடுக்கக்கூடிய பா பாவமான ரெண்டு ஆறு பத்து, இந்த பதினோராம் பாவத்தை ரெண்டு ஆறு பத்து கெடுக்கும். இந்த ரெண்டு ஆறு பத்து ஆகிய பாவத்தை இந்த ஒன்பதாம் பாவம் கெடுக்கும். அப்போ இந்த ஒன்பதாம் பாவத்தை கெடுக்கக்கூடிய பாவம் எது? நான்காம் பாவம். ஏன்னால் நான்காம் பாவம் என்பது ஒன்பதாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம். அப்போ அனைத்தும் போட்டி போட்டுக்கும். அப்போ இந்த பெண்ணு கொஞ்சம் படிப்பா, நான்காம் பாவம்னா கொஞ்சம் படிப்பா, தண்டை எல்லாம் கொஞ்சம் பாசமும் கிடைக்கும், அபிலாஷம் நிறைவேறும், கொஞ்சம் ஆரம்ப கட்டத்தில் இந்த பண இந்த பெண்ணின் மூலமாக தந்தைக்கு ரெண்டு ஆறு பத்து வந்ததுனால கொஞ்சம் வருமானமும், அதாவது பெண் இந்த பெண்ணின் ஜாதக அமைப்பு மூலமாக தந்தைக்கு கொஞ்சம் வருமானமும் இருக்கும். சரிங்களா? இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வலுவாக வேலை செய்யுது. அதுக்கப்புறம் பாருங்கள், சனி நின்று சூரியனோட உபநட்சத்திரத்தில் நின்றுருக்கு. இந்த உபநட்சத்திரத்தில் வந்து இந்த சூரிய சனி வந்து சூரியனோட உபநட்சத்திரத்தில் நின்றுருக்கு. இந்த சூரியன் வந்து ஏழாம் பாவ ஆறாம் மணியின் உபநட்சத்திரமாக இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த ஏழு, அதுக்கப்புறம் நான்கு எட்டு ஆகிய பத் பன்னெண்டு ஆகிய பாவமுனையின் உப நட்சத்திரமாகவும் இந்த சன் இந்த சூரியன் இருக்குது. நான்கு எட்டு பன்னெண்டு ஆகிய பாவமுனையின் நட்சத்திரமாகவும் இந்த சூரியன் இருக்குது. இந்த நான்கு எட்டு பன்னெண்டு உடைக்கக்கூடிய பாவங்கள் ஏழாம் பாவம். சரிங்களா? ஆனால் இந்த ஏழாம் பாவம் இங்கே வேலை செய்யுமான்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இது முழுமையாக இங்கே வேலை செய்யாது தான். ஏன்னா ஏழாம் பாவத்தை உடை முற்றிலுமாக உடைக்கக்கூடிய பாவங்கள் ஆறாம் பாவம். ஆனால் இது ஆறாம் பாவம் மட்டும் உடைக்க ரெண்டு ஆறு பத்து ஆகிய பாவங்கள் வந்தால் டோட்டலாக க்ளோஸ் ஏழாம் பாவம். அப்போ அந்த ரெண்டு ஆறு பத்து ஆகிய பாவங்கள் முன்னாடி இந்த சனி வச்சிருக்கிறதுனால இந்த ஏழாம் பாவம் மூலியமே வேலை செய்யாது. அப்போ இந்த ரெண்டு ஆறு பத்து என்பது நான்கு எட்டு பன்னெண்டு கூட சேர்ந்து இது இங்கே வேலை செய்யும். இந்த உள்ளுக்குள்ளே இந்த ஏழாம் பாவமும் கொஞ்சம் வேலை செய்யும். அப்படி இருக்கிறதுனால நான்கு எட்டு பத்து வந்தால் வலி வேதனை துன்பம் அசிங்க அவமானங்கள் தாழ்வு மனப்பான்மை பன்னெண்டாம் பாவம் குறிக்கும். அப்போ இந்த விஷயங்கள்லாம் ஒரு சம் சம் இந்த இந்த விஷயங்களால் இந்த கொஞ்சம் போக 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 இந்த இந்த பெண்மணிக்கு ஏற்படும் அசிங்க அவமானம் ஏற்பட்டிருக்கும். கூட ஏழாம் பாவம் இருக்கிறதுனால கொஞ்சம் மக்கள் தொடர்பும் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் இறுதியில் தொடருதா தொடரா தொடருமா தொடராதா என்று பார்த்தால் என்னன்னு பார்த்துடலாம். இந்த புதன் தான் இறுதி கட்டத்தை தீர்மானிக்கும். இந்த சனி நின்ற உப நட்சத்திரம் புதன் நான்கு பத்து என்ற பாவமுனியை கையில் வைத்திருக்கிறதுனால நான்கு பத்து ஆகிய பாவ ஆரமுனியும் கையில் வச்சுக்கிறதுனால இந்த இடம் நான்கு பத்து என்று வலிமையாக வேலை செய்யுது. ஏன்னா அறுபது பர்சன்டேஜ் வந்து உபநட்சத்திரம் கொடுத்துருவோம். அப்போ நான்கு பத்து என்பது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு விதமான துண்டிப்பு. எதில் துண்டிப்பு? படிப்பில் துண்டிப்பு, மக்கள் தொடர்பில் துண்டிப்பு, சக மாணவர்களால் சக மாணவர்களின் நட்பில் துண்டிப்பு, தன்னுடைய மேல் மேலில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களின் உறவுகளில் துண்டிப்பு. மெர்க்குரி வந்ததுனால உறவுகளில் துண்டிப்பு. அதற்கப்புறம் படிப்பில் மெர்க்குரி வந்து படிப்புக்கார படிப்புக்காரகன். அப்போ ஒரு படிப்பில் துண்டிப்பு. புதன் வந்து ஒரு ஒரு தகவல் தொடர்பு, ஒரு நினைத்த விஷயத்தை வெளியே சொல்ல முடியாது, அந்த விஷயங்களில் துண்டிப்பு. சரிங்களா? இந்த விஷயத்தை அறுபது பர்சன்டேஜ் வந்து புதன் இயக்குது. இங்கே அஞ்சாம் பாவமும் இருக்கிறதுனால இந்த அஞ்சாம் பாவம் வேலை செய்யாது. இங்கே நான்கு எட்டு பன்னெண்டாம் பாவங்கள் இந்த இடத்துல வரதுனால அப்போ நான்கு எட்டு பன்னெண்டு இந்த பத் நாலு பத்து என்ற பாவமணிகள் இறுதியில் வந்து இந்த பெண்ணுக்கு கொஞ்சம் சக்கு இந்த சனியும் கொஞ்சம் கெட்டு தான் இருக்குது. சரிங்களா? ஆக இப்போ இந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனிக்கு ஒரு மூ இப்போ சனி நல்லா இருந்துச்சுன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் மார்க் போடலாம். அடுத்து அதுக்கப்புறம் லக்னபாவம் நல்லா இருந்துச்சுன்னா நாற்பது பர்சன்டேஜ் மார்க் போடலாம். சரிங்களா? அடுத்து கோச்சார கிரகங்களுக்கு நக கிரக நிலைகளுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் மார்க்கு, தசாபுத்திக்கு நல்லா இருந்துச்சுன்னா பத்து பர்சன்டேஜ் மார்க்கு. இப்போ தான் இப்படி தான் ஆயிலை நம்ம தீர்மானிக்கிறோம். இப்போ இந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாமே நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக இந்த குரு வந்து சுக்கிரன் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக நின்னதுனால இந்த ஆறு எட்டு பன்னெண்டு வலிமையாக வேலை செய்யறதுனால இந்த பெண் இந்த பெண்ணுக்கு நாற்பது மார்க்கில் ஒரு அஞ்சு மார்க் தான் போட முடியும். அப்போ நாற்பது வயசில் ஒரு அஞ்சு வயசு தான் நான் மார்க் போடுவேன். அடுத்து சனி சனி பாருங்கள், சனியும் கெட்டு கிடக்கு. இது இரு நாற்பது மார்க்கில். அப்போ இந்த பெண்மணிக்கு என்ன என்ன ஒரு பத்து மார்க்கு பத்து மார்க் தான் போடலாம். அப்போ இதில் சனி மூலமாக பத்து மார்க்கு, அதற்கப்புறம் லக்ன பாவ ஆரமுனியின் மூலமாக ஒரு அஞ்சு மார்க், அப்போ மொத்தம் பாஞ்சு மார்க், பாஞ்சு வயசு அப்படின்னு வச்சுங்க. சரிங்களா? அடுத்து நம்ம கோச்சார கிரகநிலைகள் எப்படி இருக்குன்ற அப்படின்னு நம்ம பா அதையும் நம்ம பார்த்துடணும். சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெண் இறக்கும்போது பார்த்தீங்கன்னா சனி தசை சனி தசையில் அந்த பெண்ணு இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இறந்தால் சனி தசை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் புத்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அந்தரம், அதுக்கப்புறம் சூரியன் சூட்சமும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி பதினொன்றால் குரு பிராணா. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பார்த்தாச்சு. அப்போ சனி தசை, செவ்வாய் புத்தி, சுக்கிரன் அந்த சூரியன் சூட்சமும், குரு பிராணா. அப்போ சனி தசை, சனி எப்படி இருக்குது? சனி கெட்டு கிடக்கு. அதுக்கு நான் மார்க்கே எவ்வளோ போட்டேன்? பத்து மார்க் தான் போட்டேன். அப்போ சனி கெட்டு கிடக்கு. சரிங்களா? சனி என்ற கிரகம் கெட்டு கிடக்குது. அதுக்கப்புறம் செவ்வாய் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் என்பது ஆண்களை குறிக்கும். சரிங்களா? அப்போ பத்தாம் பாவத்தை குறிக்கிறது. சத்த பத்தாம் பாவ ஆரமுனையும் உபநட்சத்திரமாக செவ்வாய் வந்திருக்கு. செவ்வாயும் முதலில் நல்லா இருந்து இறுதியில் எட்டாம் பாவம் கொஞ்சம் மிக்ஸ் ஆனதால் கொஞ்சம் வலிவேதனையை கொடுக்கக்கூடிய ஒரு புத்தியாக தான் திகழுது. சரிங்களா? இந்த இடத்துல இந்த இடத்துல எட்டாம் பாவம் கொஞ்சம் வந்ததுனால கொஞ்சம் த கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து சுக்கிரன் சுக்கிரன் சூட்சமம். சரிங்களா? ஆ சுக்கிரன் அந்தரம். சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுக்கிரன் சுத்தமாக கெடு கிடக்கு கிடையாது. அப்போ சூரியன் சூட்சமம் வந்துருச்சு. இப்போ சூரியன் சூரியன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூரியன் நல்லா இருக்குது. குரு பிராணா, இந்த பிராணா தான் இந்த இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்றைக்கி இந்த குரு பிராணா இருந்துச்சு. இந்த குரு பிராணா என்பது லக்னத்தை லக்ன பாவையின் ஆறாம் மணி உபநட்சத்திரமாக குரு வந்திருக்கு. குரு வந்து ரெண்டு ஆறு எட்டு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டிருக்கு. அப்போ தன்னை அந்த இந்த உயிர்ன்றது ஒரு நொடியில் போய்விடும். இது மாதிரி துர்மரணங்கள்லாம். அப்போ ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு என்ற தொடர்பு கொண்டதுமாக இந்த குரு பிராணாவே நடக்கிறதுனால இந்த குரு என்பது லக்ன பாவின் உபநட்சத்திரமாக வரதுனால லக்னம் என்பது இந்த பெண்மணியை குறிக்கிறதுனால இந்த பெண்மணியின் மூலமாகவே இந்த பெண்ணுக்கு இறப்பு ஏற்படும். அதாவது தற்கொலை பண்ணி Suicide பண்ணி இறப்பாங்க அப்படின்னு இந்த ஜாதக அமைப்பு சொல்லுது. ஓகேங்களா? அப்போ இதுவும் சரியில்லை. இப்போ பத் பாஞ்சு வயசுன்னு நான் குறிப்பிட்டேன். சரிங்களா? அதுக்கப்புறம் நான் வந்து தசாபுத்திக்கு ஒரு பத்து மார்க் போட்டேன். ஆனால் தசாபுத்தி சரி கிடையாது. சனி தசை சரி கிடையாது. சவா செவ்வாய் புத்தியும் கொஞ்சம் டவு கொஞ்சம் பிரச்சனை. ஆ அதுக்கப்புறம் கோச்சார கிரகநிலைகள் கோச்சார கிரகநிலைகளால கொஞ்சம் பிரச்சனை தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பெண்மணிக்கு இந்த பெண்மணிக்கு பாருங்கள், இந்த பெண்மணிக்கு சனி தசை நடந்துச்சு. இந்த சனி என்ற கிரகம் எங்கே இருக்குன்னு பாருங்கள்.
ஆறாம் பாவத்துக்குள்ளே இருக்குது. ஆறு ஆறு ஆறாம் பாவத்துக்குள்ளே சனி இருக்குது. சனி தசை வந்து நடத்துது. சந்திரன் வந்து சனியில் போகிறதுனால சனி தசை ஆறாம் பாவத்துக்குள்ளே இருக்குது. ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம். அப்போ அனைவரால் வெறுத்து இருக்கக்கூடிய ஒரு பாவ கட்டத்தில் தான் இந்த சந்திரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் சனி தசை போட்டு நடந்துட்டு இருக்கு. அப்போ கோச்சார ச சந்திரனும் சரி கிடையாது. அப்போ இந்த பெண்மணிக்கு ஒரு பாஞ்சு பாஞ்சு வயதுலேருந்து பதினேழு வயதுக்குள் தான் இந்த பெண்மணியின் ஆயுள் காலம் என்பது நம்ம நிர்ணயித்து விடலாம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த பெண்மணி பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் எத்தனை வயசு? பாஞ்சு வயசு தான். சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்று பாஞ்சு வயசு தான் முடிவு படுது. அப்போ கரெக்டாக அந்த பெண்ணு இறந்தா. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு பெண்ணின் உதாரண ஜாதகம், அதாவது ஒரு அற்பாயுள் கொண்ட ஒரு பெண்ணின் உதாரண ஜாதகத்தை இன்றைக்கி நம்ம பார்த்தோம். மேலும் வேறு பல உதாரண ஜாதகத்துடன் உங்களை அடுத்த எபிசோடில் உங்களுக்கு சந்திக்கிறேன். முக்கியமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மீண்டும் வேறொரு உதாரண ஜாதகத்துடன் உங்களை அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். உங்களின் Astro Barath Kannan. நன்றி, வணக்கம்.